நான் தான் சீமோன் பேதுரு. என்ன சீமோனன்னு கூப்பிடுவாங்க, சீமோன் பேதுருன்னு கூப்பிடுவாங்க. நான் பன்னெண்டு சீஷர்களின் முதல் நபர். என் அப்பா பேரு யோனா. நானும் என் நண்பர்களும் படகுல மீன் பிடிக்க போனோம். ரா முழுதும் இருந்தோம், ஒரு மீன் கூட கிடைக்கல. அப்பதான் எங்க படகுல ஏசப்பா வந்தாங்க. சொன்னாங்க, வலைய ஆழத்துல போடுப்பான்னு சொன்னாங்க. அவர் வார்த்தையை நான் கீழ்ப்படிந்து வலைய ஆழத்துல போட்டேன். என்ன ஒரு ஆச்சரியம், படகு மூழ்கத்தக்க வலைகள் கிளியத்தக்க மீன் கிடைத்தது. அப்ப இயேசுவோட வார்த்தைக்கு எவ்வளவு வல்லமா பாத்தீங்களா?
ஏசப்பா பேதுரு கிட்ட சொன்ன வசனத்தை சொல்லட்டுமா? லூக்கா அஞ்சு பத்து. அப்பொழுது இயேசு சீமோனை நோக்கி, பயப்படாதே, இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய் என்றார். பாத்தீங்களா, சீமோன் பேதுரு உடனடியா கீழ்ப்படிஞ்சதுனால மீன் பிடிக்கிறவனை எப்படி மனுஷனை பிடிக்கிறவனா மாத்தினார் பாத்தீங்களா? God changed the fisherman into a man catcher.
Abraham, நான் தான் விசுவாசத்தின் தந்தை. நான் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன். நீங்கள் பிரேயர் பண்ணும் பொழுது ஆபிரகாமின் தேவனை அழைப்பீங்க. என் தேசத்தை விட்ட, என் இடத்தை விட்ட, என் தகப்பனை விட்டு விட்டேன். நான் போகும் இடம் என்னிடம் தெரியல. ஆனால் ஏசப்பா சொன்ன வார்த்தையை கேட்டு போனேன். அதனால திரளான ஜனங்களுக்கு என்னை தகப்பனாக வைத்தார்.
ஆபிரகாமை போல விசுவாசித்து கர்த்தருக்கு கீழ்ப்படியும் பொழுது கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனங்களை சொல்லட்டுமா? ஆதியாகமம் பன்னெண்டு ரெண்டு. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய்.
என் பேர் தான் யோசேப்பு. நான் நிறைய கனவு காணுவேன். என் பேர் தான் யோசேப்பு. நான் நிறைய கனவு காணுவேன். அதனால் என்னை எல்லாரும் சொப்பனக்காரன்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா பேர் தான் யாக்கோபு. எங்கள் அப்பாவுக்கு நான் பதினாறாவது மகன். எங்கள் அப்பாவுக்கு நான் ரொம்ப பிரியமான மகன். அதனால எனக்கு மட்டும் பல வர்ணம் வாங்கி வாங்கி கொடுத்தாரு. எங்கள் அண்ணங்களுக்கு என்னை பிடிக்கவே பிடிக்காது. இப்படிப்பட்ட அண்ணங்களுக்கு அப்பா சொன்னோன்னே கீழ்ப்படிச்சு நான் மனப்பூர்வமாக உதவி செஞ்சேன்.
யோசேப்பு மனப்பூர்வமா கீழ்ப்படிஞ்சதுனால கர்த்தர் எப்படி உயர்த்தின அந்த வசனத்தை நான் உங்ககிட்ட சொல்லட்டா? ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூணு நாலு. கர்த்தர் அவனோடு இருக்கிறார், அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு யோசேப்பின் இடத்தில் தயவு வைத்து தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாகி தனக்கு உண்டான யாவையும் அவன் கையில் ஒப்புவித்தான். If you obey like Joseph, we too can become a successful man or woman.
என் நாட்டிற்காக என் ஜனத்திற்காக நானும் என் தாதிமார்களும் உபவாசித்து ஜெபம் பண்ணினோம். தந்தை மொர்தெகாய் கற்பித்தபடி நான் கீழ்ப்படிந்து நடந்ததால் ராஜாவின் கண்களில் தயவு கிடைக்க பெற்றேன். கர்த்தர் என் ஜனங்களை விடுவித்தார். Can you guess who am I? I am the beautiful Queen Esther.
எஸ்தர் எட்டு பதினாறு. இப்படியாக எஸ்தர் மொர்தெகாய் ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்ததால் யூதருக்கு வெளிச்சம், மகிழ்ச்சி, களிப்பு, கனம் உண்டாயிற்று.
நான் தான் சகரியா. நான் தான் எலிசபெத்.
நாங்க இருவரும் தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ்ந்த குடும்பம். நாங்க வயது சென்றும் குழந்தை இல்லாமல் இருந்தோம்.
என் கணவர் சகரியா தொடர்ந்து ஜெபித்தார். ஜெபத்தின் பலனாய் யோவான் என்று மகன் பிறந்தான். எங்களைப் போல ஒரே மனம், உறுதி மற்றும் குடும்ப உத்தரவாதங்களை உடையவர்களாய் இருப்பீங்களா?
எங்களைப் போல ஒரே மனம், உறுதி மற்றும் குடும்ப உத்தரவாதங்களை உடையவர்களாயிருப்பீங்களா?
நாமும் இவர்களைப் போல குடும்பத்தின் உத்தரவாதங்களை புரிந்து கொள்வோம். Wow, what a beautiful loving family. I want to tell one verses about them. லூக்கா ஒன்று ஆறு. அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியேயும் நியாயங்கள்படியேயும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள். ஆமென்.